டெம்போ ட்ராவலர் ரெண்டாயிரத்தி பதினாறு model, single owner, F C insurance இல்லை, ப்ளைன் வண்டி தான். வண்டி சென்னையில் இருக்குது. வண்டி வந்து ஆஸ் it is condition. வண்டி ரெண்டும் சேர்த்து பதினாலு ரூபா சொல்கிறாங்க. நேரில் வாங்க, உங்களுக்கு இன்னும் கூட குறைச்சி பண்ணி கொடுக்குறேன். பதிமூணு ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வண்டி சென்னையில் இருக்குது. டெம்போ ட்ராவலர் ரெண்டாயிரத்தி பதினாறு model, single owner, F C insurance இல்லை, ப்ளைன் வண்டி தான். வண்டி சென்னையில் இருக்குது. வண்டி வந்து ஆஸ் it is condition. வண்டி ரெண்டும் சேர்த்து பதினாலு ரூபா சொல்கிறாங்க. நேரில் வாங்க, உங்களுக்கு இன்னும் கூட குறைச்சி பண்ணி கொடுக்குறேன். பதிமூணு ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வண்டி சென்னையில் இருக்குது. டெம்போ ட்ராவலர் ரெண்டாயிரத்தி பதினாறு model, single owner, F C insurance இல்லை, ப்ளைன் வண்டி தான். வண்டி சென்னையில் இருக்குது. வண்டி வந்து ஆஸ் it is condition. வண்டி.